நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே நள்ளிரவில் பைக்கில் வந்த இரண்டு பேர் ஜவுளிக்கடையின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்து கல்லாவில் இருந்த பணத்தை திருடி சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களுடன் செய்தியாளர் பிரபாகரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரபாகரன், இது குறித்தான விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அடுத்துள்ள தாதிநகர் பகுதியை சேர்ந்தவர் சூரிய பிரசாந்த். இவர் அதே பகுதியில் ஜவுளி கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று காலை வழக்கம் போல கடையை திறக்க வந்த பொழுது கடையின் இரண்டு பூட்டுகளும் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து கடையினுள் சென்று பார்த்தபோது கல்லாவில் இருந்த ஐயாயிரம் ரூபாய் பணம், உண்டியல் சேமிப்பு தொகையாக வைத்திருந்த இரண்டாயிரம் ரூபாய் பணம் என மொத்தமாக ஏழாயிரம் ரூபாய் திருடு போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தகவலின் பேரில் அங்கு விரைந்த பள்ளிபாளையம் போலீசார் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காட்சியின் அடிப்படையில் பார்த்த பொழுது அந்த சிசிடிவி காட்சியில் இரண்டு இளைஞர்கள் இருசக்கர வாகனம் ஒன்றில் வருவதும், அதில் ஒரு இளைஞர் தலைக்கவசம் அணிந்த நிலையிலும் மற்றொரு இளைஞர் தலையை முழுமையாக மூடும் வகையில் குல்லா ட்ரௌசர் அணிந்தபடியும் கடையை நோட்டம் விட்டு அதன் பிறகு கனமான சுத்திகளை கொண்டு பூட்டை உடைத்து பணத்தை தேடியது தெரிய வந்தது. மேலும் இந்த கடையில் திருடுவதற்கு முன்பாகவே சில கடைகளில் திருடுவதற்கு முயற்சி செய்து அதன் பலன் அளிக்காத பட்சத்தில் இந்த கடையில் திருடியது தெரிய வந்தது. தொடர்ந்து இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.